Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக நல்லா ஹெல்த்தியான ஒரு இடியாப்ப ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அவுள் வச்சுட்டு நம்ம எப்பயும் ரைஸ் வச்சு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அவுள் வச்சுட்டு நம்ம இடியாப்பம் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நமக்கு சட்டுன்னு குட்டீஸ்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்மளும் லைட்டாக நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த மாதிரி அவுள் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இடியாப்ப ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு கப் அவல் எடுத்திருக்கேங்க இடியாப்பத்துக்கு. இன்றைக்கி நம்ம அவல் வச்சுட்டு தான் இடியாப்பம் செய்ய போகிறோம். அப்போ ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இதை நான் இப்போ நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நான் காட்டலை. பார்த்தீங்களா, கையில் அமுக்குனா அப்படியே மொறு மொறுன்னு உடையுது பார்த்தீங்களா. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிக்கட்டும். இடியாப்பத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம பொடிச்ச அவலையும் சேர்த்துக்கோங்க. அரை கப் அரிசி மாவு எடுத்துருக்கேன், இடியாப்ப மாவு, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிம்மில் போட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சட்டி சூட்லேயே நமக்கு கலந்து விட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறலாம். கை பொறுக்கிற சூடில் இருக்கும்போதே நமக்கு இடியாப்பத்துக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் கையை வச்சுட்டு வச்சுட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மாவு நம்ம பிசைஞ்சு எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மாவு எவ்வளோ சாஃப்டாக பிணையணுமோ கை வச்சு பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி நமக்கு அமுக்குனா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். ஈரத்துணி போட்டு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு இட்லி துணி எடுத்து நான் விரித்து வச்சுருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் தடவிக்குங்க இடியாப்ப குழல்ல. இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிறலாம். பார்த்திங்க, அவல் வச்சுட்டு நமக்கு அழகாக இடியாப்பம் மாதிரி நல்லா புளிய வருங்க. எப்பயும் ஒரே மாதிரி நம்ம அரிசி மாவில் செய்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி அவல் வச்சுட்டு நீங்கள் சிவப்பு அவல் வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி இடியாப்பம் புளியலாம். அதுவே ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்லா சிவப்பு அவல் இந்த மாதிரி இடியாப்பம் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து தேங்காய் பால் நாட்டு சர்க்கரை போட்டு கலக்கி ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ஹெல்த்தியாக நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணலாங்க. இப்போ இதே போல் மே எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கிறலாம்.
இப்போ நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு மாவு பிழிஞ்சு இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சதுமே இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கிறலாங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு வேலையில் லேட் ஆயிடுச்சுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் மாவு உங்களுக்கு ஒரு கை பிசைக்க வரலைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு மறுபடியும் கூட நமக்கு சுடு தண்ணி வெது வெதுப்பான தண்ணி கையை முக்கிட்டு கூட நீங்கள் நல்லா மறுபடியும் திரும்பி திரும்பி இடியாப்பம் புழிஞ்சு எடுக்கலாங்க. சூப்பராக வரும். போட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம், மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக. ஏற்கனவே பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் போட்டிருக்கேங்க, அவல் வச்சுட்டு பொரி வச்சுட்டுலாம் அதெல்லாம் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்டுன்னு செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அதை வச்சுக்கலாம். இடியாப்பத்தை ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும் நமக்கு. இப்போ நம்மளுடைய இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி தண்ணி தெளிச்சிட்டு எடுத்தீங்களாக்கு நமக்கு ஒட்டவே ஒட்டாதுங்க, துணியிலையும் ஒட்டாது ரொம்ப. சரிங்களா? அருமையான அவல் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம இடியாப்பம் ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு தேங்காய் பால் வச்சுட்டு நீங்கள் சாப் குட்டீஸுக்கு கூட நம்ம பெரியவங்க முதற்கொண்டு எடுத்துக்கலாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.